இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரவையை வச்சு உதிரி உப்புமா தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். உப்புமா சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
உப்புமா வாழைப்பழத்துடன் சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பாலா. இது வந்து உப்புமா செஞ்சு காமிக்கிறேன். உப்புமா உதிரி உப்புமா செஞ்சு காமிக்கிறேன். எல்லாருக்கும் உப்புமானா பிடிக்காது, அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து 1/4 கிலோ ரவை எடுத்துருக்குறேன். ரவையை வறுத்துக்கலாம். லேசாக வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா பூ மாதிரி இருக்கும் உப்புமா.
இது வந்து ரவை புட்டுன்னு சொல்லலாம்.
நிறம் மாறக்கூடாது, இப்படி லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. திருநெல்வேலி பக்கம் செய்வாங்க இந்த மாதிரி உதிரியாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு, கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். பொரிஞ்சிச்சு. கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கடலைப்பருப்புமே கொஞ்சம் நிறம் மாறட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் போட்டால். பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கிறேன். எல்லாமே சேர்த்து வதக்கிடுங்க. நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிடணும். வதக்கிற டைமில் கொஞ்சம் சைடாக கொஞ்சோண்டு சுடுதண்ணி வச்சுருங்க, கொதிக்க வச்சுருங்க. அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். கொஞ்சமாக வச்சுருங்க, ஒரு டம்ளர் போல். ஏதாவது கொஞ்சம் ட்ரை ஆச்சுன்னா அது கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அளவு கரெக்டாக இருந்ததுன்னா ஓகேவா கிளறிடலாம். வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் கருகிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். ரவை 1/4 கிலோ ரவைக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். சைடாக தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன், அதுவுமே இருக்கட்டும். தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க.
இப்படி உதிரியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது கொதிக்கும் போது இதுலேயே கொஞ்சம் சைடாக கொஞ்சோண்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொதிக்கும் போது எடுத்து வச்சுக்கலாம். உப்புமா கிளறும் போது தண்ணி ஆயிடக்கூடாது, அதனால தான் கொஞ்சமாக தண்ணியும் வெளியே எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி விடுவேன், கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் வீடியோக்காக பார்த்து செய்யணும்ல, அதனால் எடுத்து வச்சுக்கிறேன். பாதி முறை தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது வந்து திருவுற மாதிரி அரைச்சிக்கோங்க. திருவள்ளையும் துருவிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். துருவுன மாதிரி அரைச்சி எடுத்து வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. திருவள்ளையும் துருவிக்கலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. ரவை போட்டு கிளறிடலாம். கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் மீதி ஆயிடுச்சுன்னா அப்படியே ட்ரையாக இருக்காது, ரொம்ப குளு குளுன்னு ஆயிரும் ரவை, டேஸ்ட்டுமே மாறிடும். பஞ்சு மாதிரி இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரவையை வறுத்து வச்ச ரவையை கொட்டிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். ரவையை கொட்டிட்டு கிளறலாம். நல்லா உதிரியாக கிளறிக்கலாம். தண்ணி கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே விட்டுறலாம். இது வந்து ரவையும் வேகணும், உதிரியாகவும் இருக்கணும். தண்ணி கரெக்டாக இல்லை, இந்த தண்ணியை அந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை அப்படியே ஊற்றிக்கலாம். அது ஊற்றுனதே கரெக்டாக இருக்குதுங்க. அப்போ தான் ரவை வேகும் கரெக்டாக. பாருங்க, உதிரியாக கிளறிடலாம். உப்புமா சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க உப்புமா நல்லா சாப்பிடுவாங்க இந்த மாதிரி கிளறி கொடுத்தா. ரவையுமே இப்படி கலர கலர நல்லா வெந்துருங்க. தண்ணி பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம்ல, அதை லைட்டாக தொளிச்சிக்கலாம் வேகிற வரைக்கும். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, நல்லா உதிரியாயிரும். லேசாக கட்டியாக இருக்கிறதுமே லேசாக அப்படி கொத்தி விட்டு கிளறி விட்டுருக்காங்க. அப்படியே உதிரியாக வரும். உதிரியாக வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட விட அந்த ரவையும் நல்லாவே வெந்து வந்துடும். நல்லா உதிரியாக கிளறியாச்சு. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. இப்படி ஒரு வாட்டி கிளறி பாருங்க, நல்லா ரவையுமே நல்லா வெந்துருச்சு. இந்தா பஞ்சு மாதிரி இருக்குங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கலாம். பாதி மூணு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பிடிக்கும்னா நல்லாவே சேர்த்துக்கோங்க. நான் பாதி மூணு தேங்காய் சேர்த்துருக்குறேன்.
அதையுமே சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா பஞ்சு மாதிரி இருக்குதுங்க. உங்கள் வீடியோவுக்கு தெரியுதோ இல்லையோ, நல்லா நேரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உணர முடியும். 1/4 கிலோ ரவைக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாகவே இருக்குது. ரவையுமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். உப்புமா சாப்பிடாதவங்க உப்புமா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குன்ட்டு. டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். பஞ்சு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ரவையும் நல்லா வந்திருக்குது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த உப்புமா வந்து வாழைப்பழத்துடன் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.